ஓம் நம சிவாய. Ammu's Lifestyle சேனலில் இன்று நாம் பார்க்க இருக்கும் பதிவு கரிகால ருணக்கடன்கள் தீர அற்புத கிரிவல நாள். இன்றைக்கு பற்பல கோடி சித்தர்கள், மகான்கள், யோகிகள் தினம் தினம் எந்நேரத்திலும் girivalam வந்து கொண்டே இருக்கும் அற்புத பூமி திருவண்ணாமலை, தேனிமலை, ஐயர்மலை போன்ற மலை திருத்தலங்கள் ஆகும். கலியுகத்தில் தற்போது எங்கு பார்த்தாலும் வியாபார நெருக்கடிகள், கடன் தொல்லைகள் என்றே பேசப்பட்டு வருகிறது. எல்லோரும் கடன் தொல்லை என்று வருந்தினால் சமுதாயத்தில் லக்ஷ்மி கடாட்சம் குறைந்து உள்ளது என்று தானே பொருள். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நற்குணங்களும் லக்ஷ்மி கடாட்சத்தை தான் குறிக்கும். செல்வம் பெருகுதல் மட்டும் லக்ஷ்மி கடாட்சம் ஆகாது. கடன் தொல்லையில் இருந்து நிவாரணம் பெற வேண்டுமென்றால் பிதுர்க்கடன், தேவக்கடன், ரிஷிக்கடன் ஆகிய மூன்று முக்கிய மூலாதார கடன்களை தீர்க்க முயற்சி மேற்கொள்ள வேண்டும். மது, புகை, சூது, குதிரை பந்தயம், சீட்டு, முறையற்ற காம கேளிக்கைகள், ஆடம்பர செலவுகள் இவைகளால் ஏற்படும் கடனாக இருந்தால் அவற்றை தீர்ப்பது மிக மிக கடினம். பூர்வ ஜென்மங்களில் பிறருடைய பொருளை, செல்வத்தை, கோவில் சொத்தை சூறையாடி இருந்தால் இவ்வகையில் பெருங்கடன் சுமைகள் வந்து சேரும். இத்தகைய கடன்களை தான் கரிகால ருணக்கடன்கள் என்று பெயர். இவற்றின் பரிகாரங்கள் உண்டு. தினமும் காக்கைக்கு காலை, மாலை, மதியம் மூன்று வேளைகளிலும் அன்னமிட்டு வருதல் வேண்டும். இதுபோல அமிர்த யோகம் கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் திருவண்ணாமலை, ஐயர்மலை, தேனிமலை போன்ற குறிப்பிட்ட மலைத்தலங்களில் தொடர்ந்து girivalam வருதல் வேண்டும். தினமும் மாலை பிரதோஷ நேரத்தில் கால பைரவனுக்கு புணுக்கு ஜவ்வாது கலந்த விளக்கெண்ணெயை தைல காப்பிட்டு வழிபட வேண்டும். இத்தகைய ருணங்கள் தீர வேண்டுமானால் இந்த நல்ல சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஆனி மாதம் 17ஆம் நாள் 1/7/2025 பகல் 8:55 முதல் சூரியன் உதயம் வரை அமிர்த யோகம் கூடிய செவ்வாய்க்கிழமை அமைகிறது. பலருக்கும் இதை எடுத்து சொல்லுங்கள். girivalam அழைத்துச் செல்லுங்கள். எதையும் குரு நம்பிக்கையுடன் செய்தால் நற்பலன்கள் அடைய முடியும். பதிவு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.